Shankar Jai Jayashankar. Subscribe பண்ணுங்க.
Sri Maha Periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. நம்மளுடைய maha periyava துணை சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய நன்றி. ஆடி மாதம் அப்படின்னாலே ஆன்மீக வழிபாட்டுக்கு மிக உகந்த நல்ல மாதம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருட பஞ்சமி. கருடாழ்வாரை பெரிய திருவடி அப்படின்னு ஒரு சிறப்பு பெயர் சொல்லி கூப்பிடுவாங்க. விஷ்ணு பகவானை எப்பவுமே சுமந்துட்டு இருக்கக்கூடிய கருட பகவானை நம்ம மனசார வணங்கும் பொழுது விஷ்ணு பகவானுடைய அருட்கடாட்சமும் மகாலட்சுமி தாயாருடைய அருட்கடாட்சமும் நமக்கு சேர்ந்தே கிடைக்கும். அதோடு கூட உங்களுடைய ஜாதகத்தில் சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், நாகதோஷம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வழிபட வேண்டிய முக்கியமான கடவுள் கருட பகவான் தான். தொடர்ந்து நோய்களால் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க, வம்பு வழக்குகளில் கோர்ட் கேஸ் இந்த மாதிரி சிக்கி தவிச்சிட்டு இருக்கீங்க, பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்கறதில்ல, இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்குன்னாலும் நீங்களும் கருட பகவானை தாராளமாக வழிபடலாம். இவரை வழிபடும் பொழுது முக்கியமாக யம பயம் நீங்கும், தேவையில்லாத கண்டம் விபத்து இதுல இருந்தெல்லாம் நம்ம தப்பிச்சுக்கலாம். இதோடு கூட நமக்கு இருக்கக்கூடிய பல ஜென்ம பாவங்களும் தீரும். முக்கியமான எதிரி தொல்லை இருக்கவே இருக்காது. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த கருடாழ்வார்க்குனே உகந்த இந்த நாள் கருட பஞ்சமி. இந்த நாளில் விஷ்ணு பகவான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சால் அவருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வர்றது அப்படின்றது உங்களுக்கு கூடுதல் பலனை கொடுக்கும். கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும், விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் இந்த நாள் இரவு முடியறதுக்குள்ள இந்த ஒரு கருட மந்திரத்தை நீங்கள் சொல்கிறது மூலியமாக கருட பஞ்சமி நாள் அன்னைக்கு விரதம் இருந்து அவரை வழிபாடு பண்ண பலன் உங்களுக்கு கிடைக்கும். நான் மேற் சொன்ன பலன்களும் கிடைக்கும். அந்த கருட மந்திரம் நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன். ஓம் தத் புருஷாய வித்மிஹி ஸ்வர்ண பட்சாய தீமஹி தன்னு கருட பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 3 முறையும் அதிகபட்சம் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி நீங்கள் கருட பகவானை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. ஏதாவது வேண்டுதல் இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வேண்டுதல் வைங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு பளிச்சே தீரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.